நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை.
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
பாப்பா பாப்பா பா இந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் மாசமா வந்து அந்த சூரியன் வந்ததுக்கு அப்புறம் சும்மா வெயில்ல வாடுவோம்ல, அந்த மாதிரி கண்டென்ட் எங்கடா கண்டென்ட் எங்கடா தேடாத இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி இந்த நூத்தி ஆறு நாள் வேலை வாய்ப்பும் ரொம்ப முக்கியம்தான். அதுதான் bigg boss.
இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
பிக் பாஸுக்கு எப்படி இந்த சீசன் ரொம்ப இம்பார்ட்டன்டான சீசனோ புது சீசனா இருக்க போதோ, ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஹோஸ்ட்லேருந்து கண்டஸ்டன்ட்லேருந்து எல்லாருமே புதுசு தான், விதிமுறையும் புதுசாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த சேனலும் கொஞ்சம் புதுசு தான். trending tamil சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
நீங்க கேட்கலாம், என்னடா பட்டையை போட்டு வந்திருக்கிற, ஒரு பக்கம் பூ வச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா வந்து இந்த பிக் பாஸ்ன்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது இவங்க கண்டஸ்டண்டா வரலாம், இவங்க வரலாம், அவங்க வரலாம்னு சொல்லிட்டு பேன் இண்டியா ஸ்டார் வரைக்கும் போட்டு போட்டு நம்ம காதுல பூவா சுத்திட்டானுங்க. இதுக்கப்புறம் நூத்தி ஆறு நாள் நம்ம காதுல பூவா சுத்துவானுங்க.
கரெக்டு தான் தலைவா.
அது ஒரு பக்கம் இருக்கும். அதெல்லாம் புரியணுன்றதுக்காக தான் சிம்பாலிக்கா போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் விபூதி அடிச்சிட்டேன். ஏன்னா யார் யாரெல்லாம் என்னென்ன அடிக்க போறாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சீசன் ஒன்லேருந்து சீசன் செவன் வரைக்கும் சூப்பராக பார்த்துட்டு வரோம். இதில் புது கண்டஸ்டன் வந்திருக்காங்க, புது வின்னர் வந்திருக்காங்க, புது விதிமுறைகளும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த தடவை சீசன் எயிட்னு சொன்ன உடனே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னா, இந்த கண்டஸ்டன் உள்ள போவாங்களா அந்த கண்டஸ்டன் உள்ள போவாங்களான்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கையில வச்சாங்க ட்விஸ்ட், ஹோஸ்டே மாறுறாங்கன்னு. ஐயோ ஐயோ, நாங்களாம் bigg boss பார்த்ததே ஆண்டவருக்காக தானடா.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
I know. I know.
நாயகன் மீண்டு வர எட்டுத்துக்கும் பயந்தானேன்னு சொல்ற மாதிரி எல்லா நாளும் அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சாட்டர்டே சண்டேன்னு வரும்போது தான் எங்களுக்கே வைப் வரும்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவர்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா இப்ப ஆண்டவர் அதுல இருந்து விலகிட்டார். நீங்க கேட்கலாம், என்னடா ஷோ ஆரம்பிக்கும் போது பட்டையை போட்டு ரெண்டு சைடு பூவை வச்சுக்கிட்டு பேசுறேன்னு. ஆக்சுவலா வந்து இந்த பூ சுத்துற கதை உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது மாதிரி பிக் பாஸ்லாம் நிறைய சுத்துவாங்க. ஏன்னா இந்த வாட்டி அப்படிதான் சுத்துனாங்க. யார் யாரோ வராங்க, இந்த கண்டஸ்டன் வராங்க, அந்த கண்டஸ்டன் வழக்கம் போல அள்ளி போட்டாங்க நமக்கு. அந்த மாதிரிலாம் நாங்க சுத்த மாட்டோம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
இந்த bigg boss அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஜாலி தான். ஆஹா, மற்றவங்க அடிச்சுக்கிறத பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குடான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்பவும் நம்ம தெருமுனையில சண்டை நடந்தா நம்ம வேடிக்கை பார்க்கறது நமக்கு இன்னும் மாறவே இல்லை. சீசன் ஒன்லேருந்து சீசன் செவன் வரைக்கும் எக்கச்சக்கமான புது கண்டஸ்டன்ட்டை பார்த்துருக்கோம், எக்கச்சக்கமான டைட்டில் வின்னரை பார்த்துருக்கோம். பட் சீசன் எயிட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், உங்களுக்கே தெரியும். வழக்கமாக நம்ம bigg boss பார்த்தா யாருக்காக பார்ப்போம்? சாட்டர்டே சண்டே வந்தால் நம்மளுடைய நாயகன், நம்மளுடைய ஆண்டவர் வருவார், இப்படிக்கு நான் அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் நல்லா இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து அவர் வந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கண்டஸ்டன்ட்லாம் அதுக்கப்புறம் இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களா பேசி இந்த டைம் போயிட்டு யாரா ஹோஸ்ட் பண்ண போறா அப்படின்ற மாதிரி நிறைய டாக் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஆண்டவர் போனப்ப யார் பண்ணியிருந்தா? ரம்யா கிருஷ்ணா பண்ணியிருந்தாங்க, எஸ்டிஆர் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல. மீம்ல பார்த்தேன், மாதவன் ஒரு விளம்பரம் நடிச்சிருப்பாரு, அதவே ட்ரை பண்ணி அவரை ஹோஸ்டா போட்டு விட்டானுங்க.
விம் லிக்விட் வழங்கும் bigg boss விரைவில்.
அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த இடத்துக்கு வரப்போறவரும் புதுசான ஒரு ஆள் தான். வேற யாரு? நம்முடைய மக்கள் செல்வன் தான்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு அப்படி சிரிச்சாரு. நாங்க சிரிக்காம இருந்தா போதும் நான் நினைக்கிறேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அப்புறமா ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. சரி, அதுலயாவது vijay sethupathi ஏதாவது பண்ணிருக்காருன்னு பார்த்தா போற வர மக்கள் எல்லாருமே வந்து வீட்டுல ஒரு விஷயம் சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு அட்வைஸா சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தா vijay sethupathi வந்து நிறைய விஷயம் நம்ம கொடுப்பாருன்னு பார்த்தா நாம தான் அவருக்கு கொடுக்கணும் போல இருக்கே.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
பொதுவா bigg Bossனாலே பதினாறு கண்டஸ்டன் தான் புதுசா இருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி பதினேழு பேரு. நம்முடைய மக்கள் செல்வன் vijay sethupathi அண்ணாவும் சேர்த்தா சொல்றேன், ஏன்னா அவருக்குமே இந்த சீசன் புதுசு தான். ஸோ bigg Bossோட கிராண்ட் ஓப்பனிங் லான்ச்சுக்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணுவோம். ஸோ அது ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும். ஏன்னா யார் யார் கண்டஸ்டன்ட், ஏன்னா ஒரு பக்கம் வந்து யூடியூப்ல ரூமரா போட்டுக்கிட்டு இருப்பானுங்க, இவங்க வராங்க அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு கூட ஒன்று சொல்லியிருந்தாங்கண்ணே, பார்த்திபன் அவர்கள்லாம் போறதா சொல்லியிருந்தாங்க.
என்னவா இருக்கும்?
ஏன்டா அவர் ஏன்டா போகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க, ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஆனா நாளைக்கு தான் தெரிய போகுது யார் யார் கண்டஸ்டன்ட்லாம். எப்பயுமே ஆண்டவர் வந்து ஷோ ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும், அந்த கிராண்ட் ஓப்பனிங் லான்ச்னாலே கண்டஸ்டன்ட் புதுசு இல்லையா? வரவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கமல் சார் பார்த்தா சார் உங்களை பார்க்கணுன்றதா சார் என்னோட மிகப்பெரிய ஆசை. அன்பை பொழிஞ்சு தள்ளுவாங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது என்ன, கமல் சாரை பத்தி பேசுறது என்னன்னு சொல்லிட்டு அது ஒரு பைட் தனியா போயிட்டு இருக்கோம். இப்ப எங்க அண்ணன் மக்கள் செல்வன் vijay sethupathi வராரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அவரோட அன்பு எப்படி இருக்குன்னு. இப்ப வரப்போற பதினாறு கண்டஸ்டன் அதை எதிர்பார்ப்பாங்களே. இப்ப இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். ஏன்னா வந்து எப்படியா இருந்தா வீடு ரெண்டாயிடும், அதுக்கப்புறம் வச்சிருக்க டாஸ்க்லாம் புதுசு புதுசா வச்சிருவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கண்டஸ்டன்ட் யாரு?
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? இவங்க வருவாங்க அவங்க வருவாங்களா சொல்லி போட்டிருப்பாங்கல்ல. அதுல அடிப்பட்ட சில பேர்களை சொல்றேன், தற்சமயத்துக்கு வச்சுக்கோங்க. மேபி ஓப்பனிங் லான்ச்சுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டினியூ பண்ணுவோம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோ வேற வேலை பார்ப்போம். ஓகேவா? ஸோ யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரீசெண்ட் டைம்ல வந்து குக்குத் கோமாலாம் பார்த்துருப்பீங்க. zoyaவுக்கு பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு தனி ஃபேன் பேஸே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால zoya வரலான்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரவீந்திரன், ஆஹா வாங்கண்ணே. ஆனா இவர் வந்தாருன்னா செம்மையா இருக்குன்னு தான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா சீசன் ஒன்னுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட சீசன் செவன் வரைக்குமே, சீசன் செவன் வரைக்கும் தான் முடிஞ்சிருக்கு, அது வேற விஷயம். இவர் வந்து நிறைய விஷயம் வெளில பேசியிருக்கிறார். bigg boss இப்படி பண்ணிருக்கலாம், இவங்க இதை பண்ணிருக்கலாம், இவங்க இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் தரப்புல இருந்து ஒவ்வொரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இவர் உள்ள போறாரு, இவருக்கு என்ன பாயிண்ட் வெளில வைக்க போறாங்கன்னு தெரியலையே.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
அடுத்து வரப்போற கண்டஸ்டன்ட் பத்தி சொல்லணும்னா இவருக்கு உள்ள இருக்கிறதுலாம் வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. என் தலைவர் அதுல வேற ரகம். ஆனா என்ன பைக் இல்லாம எப்படி உள்ள இருப்பாருன்னு தான் தெரியல. ttf vasan தான் சொல்றேன். ஏன்னா மஞ்சள் வீரன் படத்தை டிராப் பண்ணிட்டு நான் நூத்தி ஆறு நாள் உள்ளதா இருப்பேன்னு வந்திருக்காரு. உள்ள இருந்து உள்ள இருந்து நிறைய பழகிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்ப எனக்கு தெரிஞ்சு இவர் தான் டைட்டில் வினர். ஏன்னா இவருக்கு நிறைய பழக்கம் இருக்கு.
டேய் நான் செத்துருவேன்டா.
ஸோ ttf vasan பைக்கோட யோசிச்சு பாருங்க, வீட்டுல ரெண்டு வீடுக்குள்ள சும்மா அடிச்சு வீலிங் பண்ணிட்டு இருப்பாரு. அது ஒரு பக்கம் இருக்கும். அவர் வரான்னு சொல்லியிருக்காங்க, பாப்போம் அதுவும் எப்படி இருக்கு போதுன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் தர்ஷா குப்தா, அவ்வளவுதான். ஒரு டைம்ல இவங்க போஸ்ட்டுக்காகவே நிறைய பேர் நின்று இருந்தாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. ரெண்டு வீடு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இது வெளில இருந்து தர்ஷா குப்தா ஃபேனா கேட்கறேன்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
பொம்பளை சோக்கு.
இப்ப யோசிச்சு பாருங்களேன், என் தலைவனும் உள்ள இருக்கிறான், ஒரு பக்கம் zoya வும் உள்ள இருக்கிறாங்க. ஆக்சுவலா குக்குத் கோமாளிலே வந்து குரோஷி கூட நிறைய டாக்லாம் இருந்துச்சு. இப்ப bigg Bossக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா எப்பயுமே bigg Boss ஒன்று பண்ணுவாங்க, தனியா வந்தா சேர்த்து விடுவாங்க, சேர்ந்து வந்தா தனியா விட்டுருவாங்க. என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே. ஏற்கனவே ttf vasan வந்து நூடல்ஸ் ஆகி தான் உள்ள வராரு. பார்ப்போம், ஆர்மி இருக்குடா வெளில அவருக்காக. எல்லாரும் உள்ள வந்து தான் ஆர்மி கிரியேட் பண்ணுவாங்க. என் தலைவன் ஆர்மியை கிரியேட் பண்ணிட்டு தான் உள்ளே வரான். அடுத்தது sunitaவோட பேர் அடிபட்டுச்சு. bigg boss நீங்க என்ன டாஸ்க் வேணா கொடுங்க, ஆனா தயவு செஞ்சு இவங்களுக்கு எந்த சாங்கையும் பாட விட்டுறாதீங்க, அப்புறம் அவ்வளவுதான். சில வரிகள்லாம் நான் யோசிச்சு பார்த்துருக்கிறேன். விஜய் டிவில என்ன ஷோ பண்ணாலும் டைட்டில் வினர் ஆயிட்டு இருக்கிறாரு இவரு. இப்போ வந்து bigg Bossக்குள்ளேயும் வரணும்னு சொல்லிட்டு முடிவு தந்திருக்காரு டிஎஸ்கே அண்ணன். உள்ள வந்தா மிமிக்ரி வார் இருக்கு. அசார நிலைமை இவர் என்ன பண்ணுவாங்க? வீடுனாலே எப்பயுமே ஒரு கலவரம் இருக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஆளை எப்பயுமே கிரியேட் பண்ணுவாங்க. அது ஒரு ஏஜ்டு பர்சன் இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்கா மாறுன்னுவாங்க. அதுக்காகவே நம்மளுடைய ஐஸ்வர்யா அக்கா இப்போ உள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க. இவங்க எல்லாருமே சவுண்டு சரோஜான்னு சொல்லுவாங்க. ஆறு படம் நீங்க பார்த்திருப்பீங்க, எஜமான் படத்துல பார்த்திருப்பீங்க, தலைவருக்கு செகண்ட் ஹாஃப்ல ஹீரோயின் வருவாங்க அவங்க தான். ஸோ ஏற்கனவே அவங்க லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குவாங்க. யோசிச்சு பாருங்க, அப்புறம் ரெண்டு வீடு நீங்க என்னன்னாலும் அவ்வளவுதான். அடுத்ததா வந்து லீக்ஸுக்கு இவங்க ரொம்ப ஃபேமஸாக போனவங்க சுஜித்ரா. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் வராரு. அவர்கிட்ட நான் ஒண்ணே ஒன்று தான் கேட்பேன், சுஜித்ரா நிறைய லீக்ஸ் பண்ணாங்களே, நீங்க ஏதாவது அவங்கள பத்தி லீக் பண்ண முடியுமா?
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா.
இப்படி நிறைய வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னதான் வந்து எத்தனை கண்டஸ்டன்ட் இறக்குனாலும் விஜய் டிவி ஒரு வேலை பார்ப்பாங்க தெரியுமா? விஜய் டிவி அவங்க சைட்ல இருந்து சில கண்டஸ்டன்ட் அனுப்புவாங்க. அப்படிதான் வந்து குக்குத் கோமாளில இருந்து இப்ப manimegalai அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க வெளில போனாலும் போனாங்க, பிரியங்கா manimegalai இஷ்யூ பத்தி பேசுங்கடான்னா ஒரு நாள் பேசிட்டு அடுத்த நாள் என்ன பேசுறாங்க, bigg Bossக்குள்ள வராங்க என் தலைவி, bigg Bossக்குள்ள வராங்க என் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அடப்பாவிகளா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை manimegalai உள்ள வந்தாங்கன்னா அவங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கும்? திரும்ப வழக்கம் போல அவங்களை கடைசி வரையும் கொண்டு போவாங்களா, இல்ல பாதியிலே கைட்டி விட்டுருவாங்களா விஜய் டிவி? அவ்வளவுதான். இந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது சும்மா நாங்களும் ஒரு ரூமரா தான் சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா இவங்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றோம். பட் ஓப்பனிங் லாஸ்ட் தான் தெரியும் யார் யார் வர போறாங்கன்னு. என்னதான் ஒரு பக்கம் கண்டஸ்டன் வந்துட்டு இருந்தாலும் சீசன் செவன்ல ஒரு பயங்கரமான ஒரு வதந்திகள் வந்துச்சு. அது உண்மையாவுமே வரவேற்கத்தக்கதாக இருந்துச்சு. இந்த ஆர்மின்ற ஒரு விஷயம் வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் முப்பது நாற்பது நாள் சர்வே பண்ணதுக்கு அப்புறம் தான் மக்கள்ல இருந்து கிரியேட் ஆகணும். ஆனா நம்ம அப்படியா பண்றோம், வரும்போதே ஆர்மியை தூக்கிட்டு வந்துடுறோம். ஐயோ என்னத்த சொல்ல. இந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷன் நிறைய நடந்துட்டு இருக்குன்றாங்க. ஸோ மக்களே, இந்த வாட்டி சீசன் புதுசு, கண்டஸ்டன் புதுசு, ஹோஸ்ட்டும் புதுசு தான். இப்படி நிறைய கண்டஸ்டன் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரூமரை கிரியேட் பண்றாங்க. என்ன மாதிரி உங்களுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும், அந்த மாதிரி என்னோட ஆசைகளை சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு டெய்லர் அக்கா, அக்கா வந்திருக்கேன்டா அவங்க, அப்புறம் நம்மளோட அமலா சாஜி, அப்புறம் யார் இருக்கா, திவாகர் அண்ணன், அப்புறம் வேற யார் இருக்கா? ஆ சரிப்பா, எங்க கேமராமேனுக்கு வந்து டிக்டாக் இலக்கியா வந்தா நல்லா இருக்குமா? இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு இருக்கேன், ஃபுல்லாக பார்க்கணும். சரி ஓகே ஃபைன். இந்த மாதிரி உங்களுக்கும் சில ஆசைகள் இருக்கும், இவங்கெல்லாம் வந்தா நல்லா இருக்கும், இவங்கெல்லாம் வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ப்ரெடிக்ஷனும் வழக்கம் போல நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவரை உங்களிடம் ஐயோ அவர் தான் போயிட்டார்ல.
ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி நான் உள்ள இருக்கேன். சீசன் எயிட்டை பற்றி நிறைய பேச போகிறோம், எக்கச்சக்கமாக பேச போகிறோம். அதுக்கு நீங்கள் trending tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, because இந்த வாட்டி ஆட்டமும் புதுசு, ஆளும் புதுசு. <laughs>